Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபியால வந்து பார்த்தீங்கன்னா நடக்க முடியாமல் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே ராகவ் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை ராக்கி பைன்னு சொல்கிறாங்க. என்னாச்சு நான் கேட்குறேன் இல்லைன்றாங்க. அங்கே ரவுடிங் கிட்ட சண்டை போட்டோல அப்போ காலில் வந்து லைட்டாக ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்றாங்க. அபி என்ன இது இவ்வளோ பெரிய அடியா இருக்கு, எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிற, வா ஹாஸ்பிட்டல் போகலான்றாங்க. அப்படியெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் காயம் கிடையாது, இங்கே நீங்கள் வந்ததே எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இதெல்லாம் சின்ன காயம் தான், பத்து போட்டா சரியா போயிடும்ன்றாங்க. இங்க பாரு அபி, இந்த அளவுக்கெல்லாம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நீங்க இப்படி கூப்பிடுறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ஏன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. உடனே ராகவ் வந்து நீ வான்னு சொல்லிட்டு அபியை கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பாக்குறாங்க. அவங்க ஒரு வாரம் வந்து பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது, கால் பயங்கர ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அவங்க கொஞ்சம் கால் அசைஞ்சா கூட கண்டிப்பா வந்து கட்டு போடுறதா இருக்கும், அது இதை விட கொடுமையா இருக்குன்னு சொல்லிட்டு அபி கிட்ட வந்து நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ராகவ் வந்து பாத்தில சின்ன ஃப்ராக்சர்னு சொன்னியே, டாக்டர் சொல்றத காதுல விழுந்ததா, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது உன்னுடைய விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் பெட் ரெஸ்ட்ல நீ இருந்தே ஆகணும், எந்த வேலைக்கும் போகக்கூடாதுன்றாங்க. உடனே ராகவ் கிட்ட அபி வந்து என்னுடைய பொட்டிக் அதை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு ராகவ் அபியை ரொம்பவே அக்கறையா பாத்துக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.